ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். kanchanavlogs YouTube சேனலில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது தினம் ஒரு தகவலாக, முதல் தகவலாக வாழை மரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. வாழை மரம், வாழைப்பழம் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா நமக்கு எடுத்தோடனேயுமே காமெடி தாங்க ஞாபகம் வரும். அது என்ன காமெடின்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, சரிங்களா? இந்த வாழை மரம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் சரி, கோயில் விசேஷங்கள்லையும் சரி, ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளில் முன்னாடி வாசலில் தோரணமாக கட்டியிருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை மரம் இப்போ நாம் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? என்னென்னா இது வந்து பிளான்ட்டு, இது வந்து ட்ரீ, அதாவது இது வந்து தாவரம், இது வந்து மரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது மட்டும்தான் பிளான்ட் பேஸ்டு ட்ரீ, அதாவது தாவர வகை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த வாழை மரத்தில் டாப் டு பாட்டம், ஓகேங்களா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைன்னு சொல்லுவாங்கல்லவா, எல்லா பார்ட்ஸுமே வந்து மருத்துவ குணமாகவும் இருக்குது, உணவிற்காகவும் பயன்படுதுங்க. அதோடைய இலை, காய், பழம், பூ, வேர், தண்டு எல்லாமே வந்து உணவாக மருந்தாக பயன்படுத்துகிறாங்கங்க, சரிங்களா? இந்த வாழைப்பழத்தில் என்ன இருக்குன்னா பொட்டாசியம் சத்து இருக்குங்க, சரிங்களா? இந்த பொட்டாசியம் சத்து வந்து பார்த்திங்கன்னா உடலில் போய் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்திட்டு உங்களுடைய வயிற்றை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை பண்ணுதுங்க. வாழை தண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கிட்னியில் கல் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிளியர் ஆகுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வாழையில் நிறைய வெரைட்டி இருக்குங்க, சரிங்களா? நீங்கள் நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் கலர் வாழைப்பழத்தை தான் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? வாழைப்பழம்னாலே மஞ்சள் கலர் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் இதில் செவ்வாழை, மொந்தன், பேயன், பச்சை நாடான், பூவன், ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டில் நூற்றி எழுபது டன் உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறாங்களாம் வாழைப்பழத்தை, பார்த்துக்கோங்க, சரிங்களா? அந்த வாழை தாரானது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கொலை தள்ளுதாங்க, சரிங்களா? இதை நம்ம ஊரில் வந்து நம்ம வாழைப்பழம் வாழைப்பழம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஆனால் வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா, ஓகேங்களா, பிளாட்டனோ அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஊர்லங்க பிளாட்டனோன்னு சொல்கிறாங்க? ஸ்பெயின், ஒரு சில நாடுகளெல்லாம் பிளாட்டனோன்னு கூப்பிட்றாங்க. இன்னொரு ஊர்லலாம் கம்பூர் அப்படின்னு சொல்லி வாழைப்பழத்தை கூப்பிட்றாங்கங்க, சரிங்களா? பாருங்களேன். ஸோ இன்றைக்கி வாழை மரத்தை பற்றின ஒரு சூப்பரான தகவலை பார்த்தாச்சுங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இதில் பற்றி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம், ஓகேவா? நாளைக்கு இன்னொரு தாவர வகையை பற்றி நம்ம ஸ்பெஷலாக பார்ப்போம், சரிங்களா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. Stay tune, tata, bye.